இந்த கதையின் பெயர் இரண்டு பெண்களின் இரண்டு பிரச்சனைகள். ஒருவருக்கு இரண்டு பெண்கள் இருந்தார்கள். ஒருத்தியை தோட்டக்காரனுக்கும் இன்னொருத்தியை குயவனுக்கும் திருமணம் செய்து கொடுத்தான். திருமணமான இரண்டு பெண்களும் கணவனுடன் வாழ சென்று விட்டார்கள். சிறிது காலத்திற்கு பிறகு தந்தை தன்னுடைய மகள்களை பார்க்க புறப்பட்டு சென்றான். தோட்டக்காரனுக்கு வாழ்க்கைப்பட்டவளை பார்ப்பதற்கு முதலில் சென்றான். நீ எப்படி இருக்கிறாய் என்று கேட்டான். நான் நன்றாக இருக்கிறேன், ஒரு குறையும் இல்லை. ஆனால் மழைதான் பெய்ய மாட்டேன் என்கிறது. எனக்காக மழை பெய்ய வேண்டுமென வேண்டிக் கொள்ளுங்கள். எங்கள் தோட்டத்து செடிகள் எல்லாம் செழிப்பாக வளருவதற்கு மழை தேவை என்றாள் அவள். அவளிடமிருந்து விடை பெற்று கொண்டு தந்தை இன்னொரு மகளை பார்க்க சென்றான். அவளிடம் நீ நலமாக இருக்கிறாயா என்று கேட்டான். அவள் சொன்னாள், நன்றாகவே இருக்கிறேன். மழை இல்லாமல் தொடர்ந்து வெயில் காய்வது மகிழ்ச்சியாக இருக்கிறது. இப்படி இருந்தால் தானே நாங்கள் செய்கின்ற களிமண் பானைகள் சீக்கிரம் காயும். தந்தை யோசித்தான். ஒருத்தி மழை வேண்டும் என்கிறாள், இன்னொருத்தி வெயில் காய வேண்டும் என்கிறாள். நான் யாருக்காக பிரார்த்தனை செய்வது என்று குழம்பினான். ஒருவருக்கொருவர் தேவை ஒவ்வொரு விதமாக இருக்கிறது. எல்லோரையும் திருப்திப்படுத்துவது என்பது முடியாத காரியம். நன்றி, வணக்கம். இந்த கதையின் பெயர் ஆபத்தில் உதவாத மனிதன். ஆற்றில் வெள்ளம் பெருகெடுத்து ஓடிக்கொண்டு இருந்தது. சிறுவன் ஒருவன் நீந்தும் ஆசையில் ஆற்றுக்குள் குதித்தான். ஆனால் ஆற்றின் வேகம் அதிகமாக இருப்பதால் நீந்த முடியாமல் நீருக்குள் மூழ்கி மூச்சு திணறிக் கொண்டு இருந்தான். அப்பொழுது ஒருவன் கரையோரமாக நடந்து சென்றதை சிறுவன் பார்த்தான். ஐயா, நான் மூழ்கிக் கொண்டிருக்கிறேன், என் உயிரை காப்பாற்றுங்கள் என்று அவரை நோக்கி உரத்த குரலில் கத்தினான். ஆற்றில் வெள்ளம் வரும்போது அதில் இறங்கக்கூடாது என்று உனக்கு தெரியாதா? உன்னுடைய பெற்றோர்களிடம் சென்று நீ செய்த தவறை எடுத்து சொல்ல போகிறேன் என்றார் அந்த பெரியவர். அதற்கு சிறுவன், என்னை முதலில் காப்பாற்றுங்கள், பிறகு என் பெற்றோர்களிடம் சென்று என்னுடைய குற்றத்திற்கு நீங்கள் தண்டனை வாங்கி கொடுக்கலாம் என்றான் சோகமாக. எதை எப்போது செய்ய வேண்டுமோ அதை அப்போது செய்வது தான் புத்திசாலித்தனம். நன்றி, வணக்கம். இந்த கதையின் பெயர் சிறுவனிடம் ஏமாந்த திருடன். சிறுவன் ஒருவன் கிணற்றடியில் அருகே விளையாடி கொண்டிருந்தான். திடீரென்று சிறுவன் அழ ஆரம்பித்தான். அப்போது அவ்வழியே வந்த திருடன் ஒருவன் சிறுவனை பார்த்து, ஏன் அழுகிறாய் என்று கேட்டான். சிறுவன் அழுது கொண்டே, ஒரு வெள்ளி வாளியை கிணற்றில் விட்டு விளையாடி கொண்டிருந்தேன். கயிறு அறுந்து வாளி கிணற்றில் விழுந்துவிட்டது. அதை எப்படி வெளியில் எடுப்பது என்று தெரியவில்லை என்றான். அது ஒன்றும் கஷ்டமில்லை என்று சொல்லிக்கொண்டே திருடன் தன்னுடைய உடைகளை கழற்றி போட்டுவிட்டு கிணற்றுக்குள் இறங்கினான். அவனுடைய நோக்கம் வாளியை கண்டு பிடித்து தன்னுடன் எடுத்து சென்றுவிட வேண்டும் என்பதாகும்.
கிணற்றுக்குள் இறங்கிய திருடன் தண்ணீருக்குள் மூழ்கி எவ்வளவோ தேடியும் வாளி அகப்படவில்லை. ஏனெனில் வந்தவன் திருடன் என்பதை அறிந்த சிறுவன் பொய் சொன்னான். தந்திரமாக திருடனை கிணற்றுக்குள் இறக்க வைத்தான். குளிரில் நடுங்கியபடியே திருடன் கிணற்றிலிருந்து வெளியே வந்தான். வந்தபோது திருடன் அவிழ்த்து வைத்திருந்த துணிகளையும் காணவில்லை, சிறுவனையும் காணவில்லை. மற்றவர்களை ஏமாற்ற நினைத்தால் நீயும் ஒரு நாள் ஏமாந்து போவாய். நன்றி, வணக்கம். இந்த கதையின் பெயர் நன்றி கெட்ட மனிதன் கதை. இப்ப நம்ம கதைக்குள்ள போலாம். ஒரு ஊரில் ஒரு பிராமணன் வசித்து வந்தான். அவன் ஏழையாக இருந்த போதிலும் எல்லோரிடமும் அன்புடன் நடந்து கொள்வான். ஒரு நாள் அவன் மனைவி அவனிடம் குழந்தைகளின் பசியை போக்க ஏதேனும் பொருள் சம்பாதித்து வரும்படி கூறினாள். பிராமணன் புறப்பட்டு சென்றான். அவன் அருகிலுள்ள நகரத்திற்கு ஒரு காட்டின் வழியே சென்று கொண்டிருந்தான். அவனுக்கு மிகுந்த தாகம் எடுத்தது. அவன் தண்ணீர் எங்கே கிடைக்கும் என்று தேடிக்கொண்டு வந்தபொழுது ஒரு பழைய கிணற்றை கண்டான். அதனுள் எட்டி பார்த்த பிராமணனுக்கு ஒரே ஆச்சரியம். அந்த கிணற்றினுள் ஒரு குரங்கு, ஒரு பாம்பு, ஒரு புலி மற்றும் ஒரு மனிதன் ஆகியோர் இருந்ததை கண்டான். அவர்களும் அப்பிராமணனை பார்த்தனர். உடனே அவர்கள் மகிழ்ச்சியினால் கூச்சலிட்டனர். அன்பானவரே, நாங்கள் தவறி போய் இக்கிணற்றில் விழுந்துவிட்டோம். ஒருவர் உயிரை காப்பாற்றுவது மிகவும் புண்ணியம் என்று கூறுவர். எனவே என்னை வெளியே தூக்கிவிடுங்கள் என்று புலி முதலில் கூறியது. நீயே ஒரு கொடிய மிருகம். நான் உன்னை காப்பாற்றினேன் என்றால் நீ என்னை கொல்ல மாட்டாய் என்பது என்ன நிச்சயம் என்று பிராமணன் புலியிடம் கேட்டான். உங்களுக்கு எந்த ஒரு தீங்கும் நான் விளைவிக்க மாட்டேன். பிராமணனை கொல்வது கொடிய பாவமாகும் என்று புலி கூறியது. அதனால் பிராமணன் புலியை கிணற்றிலிருந்து காப்பாற்றினான். பிறகு குரங்கு அவனிடம் தன்னை காப்பாற்றும்படி கெஞ்சி கேட்டுக்கொண்டதால் அப்பிராமணன் அக்குரங்கையும் வெளியே தூக்கிவிட்டான். அடுத்து பாம்பு தன்னை காப்பாற்றும்படி வேண்டியது. தான் பிராமணனை கடிக்க மாட்டேன் என்று உறுதியளித்தது. அதனால் அவன் அந்த பாம்பையும் கிணற்றிலிருந்து விடுவித்தான். இப்பொழுது புலி, குரங்கு, பாம்பு மூன்றும் கிணற்றிற்கு வெளியே பத்திரமாக இருந்தன. மனிதன் மட்டுமே அந்த கிணற்றினுள் இன்னும் இருந்தான். அன்பு மிக்கவரே, அந்த மனிதனை கிணற்றிலேயே விட்டுவிடுங்கள். அவன் ஒரு நம்பிக்கை துரோகி. சந்தர்ப்பம் கிடைத்தால் அவன் உங்களுக்கு தீமை செய்வான் என்று புலி கூறியது. பிராமணனை புலி எச்சரிக்கவும் செய்தது. பிறகு அது பிராமணனிடம் ஏதேனும் உதவி தேவைப்பட்டால் தன்னை வந்து பார்க்கும்படி கூறிவிட்டு அங்கிருந்து சென்றது.
குரங்கும் பாம்பும் கூட அவனுக்கு ஏதேனும் உதவி தேவை என்றால் தங்களை வந்து பார்க்கும்படி கூறி சென்றன. இப்பொழுது கிணற்றினுள் இருந்த அந்த மனிதன், ஐயா, என்னை காப்பாற்றுங்கள் என்று கெஞ்சினான். பிராமணனும் அவனுக்கு இரங்கி அவனை கிணற்றிலிருந்து வெளியே தூக்கிவிட்டான். நான் ஒரு பொற்கொல்லன். இக்காட்டிற்கு மறுபக்கத்தில் இருக்கும் நகரத்தில் வேலை செய்கிறேன். உங்களுக்கு ஏதேனும் பொன் ஆபரணங்கள் செய்ய வேண்டுமென்றால் என்னை வந்து பாருங்கள் என்று கூறிவிட்டு அவனும் அங்கிருந்து சென்றான். பிராமணன் எங்கெங்கோ அலைந்து திரிந்தும் அவனால் பணம் சம்பாதிக்க முடியவில்லை. அவன் தனது வீட்டிற்கு திரும்பும் வழியில் குரங்கை போய் பார்த்தான். குரங்கு அவனுக்கு இனிமையான பழங்கள் பலவற்றை கொண்டு வந்து கொடுத்து அவனுக்கு எப்பொழுதெல்லாம் உணவு தேவைப்படுகிறதோ அப்போதெல்லாம் தன்னை வந்து பார்க்கும்படி கூறியது. பிறகு அவன் புலியை காண சென்றான். புலி அவனை வரவேற்று அவனுக்கு தன் குகையில் இருந்த ஏராளமான பொன் ஆபரணங்களை கொடுத்து, இவையெல்லாம் ஓர் இளவரசனை நான் கொன்றபோது அவன் அணிந்திருந்த நகைகளாகும். நான் அவற்றை பாதுகாப்பாக வைத்திருந்தேன். எல்லாவற்றையும் நீங்களே எடுத்துக் கொள்ளுங்கள் என்று கூறியது. பிராமணனும் அது கூறியவாறே எல்லா நகைகளையும் எடுத்துக்கொண்டு பொற்கொல்லன் அவற்றை நல்ல விலைக்கு விற்று தருவான் என்று எண்ணி அவனிடம் சென்றான். பிராமணன் கையிலிருந்த நகைகளை பார்த்த பொற்கொல்லன் அவையெல்லாம் தான் முன்பு இளவரசனுக்கு செய்த நகைகள் என்று கண்டு கொண்டான். அவன் அந்த நகைகளை கண்டு பிரமிப்பது போல் நடித்து பிராமணனை அங்கே சிறிது நேரம் இருக்குமாறு தான் அந்த நகைகளை எடுத்து போய் அதை வாங்குபவரிடம் காண்பித்து வருவதாக கூறி சென்றான். பொற்கொல்லன் நேராக அரசனிடம் சென்று அந்த நகைகளை காண்பித்தான். மேலும் அந்த பிராமணனே நகைக்காக இளவரசனை கொன்று விட்டதாகவும் கூறினான். ஆத்திரமடைந்த மன்னன் தனது காவலர்களை அழைத்து பொற்கொல்லன் வீட்டில் இருக்கும் பிராமணனை உடனே கைது செய்து சிறையில் அடைக்குமாறு பணிந்தான். அவனுக்கு மரண தண்டனை அளியுங்கள் என்று அரசன் ஆணையிட்டான். காவலர்களும் பிராமணனை கைது செய்து சிறையில் அடைத்தனர். ஐயா, எனது விலங்கு நண்பர்கள் இவன் ஒரு நம்பிக்கை துரோகி. இவனை கிணற்றிலிருந்து காப்பாற்றாதீர்கள் என்று எச்சரிக்கை செய்தும் இவனை நான் காப்பாற்றினேன் என்று பிராமணன் மனம் நொந்து வருந்தினான். அப்பொழுது அவனுக்கு ஏதேனும் துன்பம் நேர்ந்தால் தன்னை அழைக்குமாறு பாம்பு சொன்னது அவனது நினைவிற்கு வந்தது. பிராமணன் பாம்பை தன் மனதில் நினைத்தான். உடனே அது அவன் முன் தோன்றியது. தான் அவனுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டது. நான் இந்த சிறையிலிருந்து விடுதலை பெற விரும்புகிறேன் என்று பிராமணன் கூறினான். என்னிடம் ஒரு திட்டம் இருக்கிறது. கவனமாக கேளுங்கள். நான் ராணியை கடித்து விடுகிறேன். உங்களை தவிர அவளை வேறு யாராலும் காப்பாற்ற முடியாது என்று கூறிவிட்டு பாம்பு அங்கிருந்து ஊர்ந்து சென்றது. திடீரென்று அரண்மனையில் கூச்சல் குழப்பம் உண்டாயிற்று. ராணியை பாம்பு கடித்ததினால் உண்டானது அது. ஆனால் ராணியை யாராலும் குணப்படுத்த முடியவில்லை.
அப்பொழுது பிராமணன் சிறை காவலர்களிடம் பாம்பு கடித்தவர்களை குணமாக்குவதில் தான் தேர்ச்சி பெற்றவன் என்று தெரிவித்தான். இதனை காவலர்கள் அரசனுக்கு தெரிவிக்க அவன் உடனே பிராமணனை அரண்மனைக்கு அழைத்து வர செய்தான். பிராமணன் ராணியை பரிசோதிப்பவன் போல் பாசாங்கு செய்து ராணியின் நெற்றியை தொட்டான். உடனே அவளிடமிருந்து விஷம் இறங்கியது. அவள் உயிர் பிழைத்தாள். அரசன் மிக்க மகிழ்ச்சி அடைந்தான். அவன் பிராமணனிடம் அந்த தங்க நகைகள் அவனுக்கு எப்படி கிடைத்தது என்று கேட்டான். பிராமணன் அரசனிடம் தான் கிணற்றில் விழுந்திருந்த நான்கு உயிர்களை காப்பாற்றியதையும் ஒவ்வொருவரும் அதற்கு தனக்கு நன்றி கடன் செலுத்தியதையும் ஆனால் பொற்கொல்லன் மட்டும் நன்றி கெட்டவனாக நடந்து கொண்டான் என்பதையும் எடுத்து கூறினான். பிராமணனை தவறாக தண்டித்து விட்டோமே என்று வருந்திய மன்னன் அத்தவறை சரி செய்யும் விதமாக அவனுக்கு பல பரிசு பொருட்கள் அளித்து அவனை அனுப்பி வைத்தான். அதே சமயம் பொய்யுரை கூறிய பொற்கொல்லனை சிறையில் அடைத்தான். இதுவே அவனுக்கு தண்டனை. கதை முடிவுற்றது. நன்றி, வணக்கம். இந்த கதையின் பெயர் நம்பிக்கை வைத்த துறவி. அமைதியான ஒரு இடத்தில் ஆசிரமம் அமைத்து அதில் ஒரு துறவி வசித்து வந்தார். அவரை காண வரும் மக்கள் அவருக்கு பொன், பொருள், துணி முதலியவற்றை காணிக்கையாக அளித்து வந்தனர். அவற்றையெல்லாம் விற்று அந்த துறவி பெரிய பணக்காரர் ஆனார். அவரிடம் செல்வம் சேர்ந்தவுடன் அவர் யாரையும் நம்புவதில்லை. அவர் தன்னிடம் உள்ள பணத்தை எல்லாம் ஒரு மூட்டையாக கட்டி அதை எப்பொழுதும் தன் பார்வையிலேயே வைத்திருந்தார். இவ்வாறு இருக்கையில் ஒரு மோசடிக்காரன் துறவியின் நடவடிக்கைகளை பல நாட்களாக கூர்ந்து கவனித்து வந்தான். அவன் துறவியிடமுள்ள பணத்தை அபகரிக்க வேண்டும் என்று எண்ணினான். அதனால் அவன் ஓர் இளம் துறவியைப் போல் வேடமணிந்து துறவியிடம் சென்றான். அவன் துறவியை பார்த்து, பகவானே, எனக்கு ஞான உபதேசம் புரிந்தருள்வீராக. அப்போது தான் எனக்கு முக்தி கிடைக்கும். உலகில் இன்பங்களின் மீது ஆசை வைக்கும் இந்த வாழ்க்கை என்ன வாழ்க்கை என்று கூறினான். மேலும் அவன் தன் மனதிற்குள் சரியான சந்தர்ப்பம் வரட்டும், அதுவரை காத்திருந்து துறவியின் செல்வத்தை திருடிவிட வேண்டும் என்று எண்ணினான். துறவியோ அவன் கூறிய வார்த்தைகளை கேட்டு மிக்க மகிழ்ச்சியுற்று அவனுக்கு அனைத்து சாத்திரங்களையும் கற்றுக் கொடுத்தார். புதிய சீடனும் தனது குருவின் கட்டளைக்கு கீழ்ப்படிந்து நடந்து அவரது நம்பிக்கையை பெற்றான். ஒரு நாள் அருகில் உள்ள கிராமத்திலிருந்து வந்த ஒருவன் துறவியை தனது வீட்டில் சடங்கு ஒன்றினை செய்து வைக்கும்படி வேண்டினான். அதனால் துறவி தனது சீடனை அழைத்து கொண்டு புறப்பட்டார். அது கோடை காலம் என்பதால் அவர்கள் காட்டின் வழியே நடந்து சென்ற பொழுது மிகுந்த களைப்புற்றனர். சிறிது நேரத்தில் அவர்கள் ஒரு ஆற்று படுகைக்கு வந்தனர். அங்கு ஓடிக்கொண்டிருந்த ஆற்று நீர் மிக்க குளிர்ச்சியாகவும் வா வா வென்று அழைப்பது போன்றும் இருந்தது.
அதனால் துறவி அதில் நீராடி புத்துணர்ச்சி பெற விரும்பினார். அவர் ஒரு புதர் மறைவில் தனது ஆடைகளை களைத்து அதனுள் தனது பணப்பையை வைத்து ஒரு மூட்டையாக கட்டி தனது சீடனிடம், இதோ பார், நான் குளிக்கும் வரை இந்த மூட்டையை பத்திரமாக பார்த்துக்கொள் என்று கூறி அவனிடம் மூட்டையை கொடுத்தார். பிறகு ஆற்றில் இறங்கி ஆனந்தமாக குளித்தார். இதற்கிடையே அந்த போலி சீடன் புன்னகை பூத்தபடி எண்ணினான், இந்த நேரத்திற்கு தானே நான் இத்தனை நாள் காத்திருந்தேன் என்று அவன் சுற்றுமுற்றும் பார்த்தான். மூட்டையை எடுத்துக்கொண்டு அந்த இடத்தை விட்டு அகன்றான். குளித்து முடித்த துறவி கரைக்கு வந்து, சீடனே, உன்னிடம் கொடுத்த மூட்டையை கொடு என்று குரல் கொடுத்தார். எந்த ஒரு பதிலும் வராததைக் கண்டு திகைத்த அவர் அங்கும் இங்கும் பார்த்தார். சீடனை காணவில்லை. ஐயோ, அதித்தமான நம்பிக்கை வைத்த காரணத்தினாலோ சூழ்ச்சியினால் நான் எனது செல்வத்தை இழந்தேன். இந்த கயவன் கூறிய எல்லாவற்றையும் உண்மை என்று நான் நம்பிவிட்டேனே. இவன் எனது செல்வத்தை திருட வேண்டும் என்று திட்டமிட்டே என்னிடம் சேர்ந்துள்ளான் என்று புலம்பினார். இனி நல்லவரை போல் நடிப்பவர்களை யாரையும் நாம் நம்பக்கூடாது என்று மனதில் நினைத்து புலம்பினார். இத்துடன் இந்த கதை முடிவடைந்தது. நன்றி, வணக்கம்.
இந்த கதையின் பெயர் கொள்ளும் குத்து வெட்டும். ஒரு ஊர்ல அழுக்கு மூட்டைகளை இறக்கிய பின் கழுதைகளை முன் கால்களை மட்டும் கட்டி மேய விட்டான் சலவை தொழிலாளி. அவை வெளியில் போய் மேய்ந்து கொண்டிருந்தன. அப்பொழுது அவ்விடத்தில் குதிரைப்படை ஒன்று வந்திறங்க குதிரைகளின் சேணத்தை இறக்கி கொள்ளும் புல்லும் கொடுத்து அவற்றின் அலுப்பு தீர உடல்களை தேய்த்து விட்டனர் போர் வீரர்கள். இது கண்ட கழுதைகள், இவையும் நம்மை போல்தான் இருக்கின்றன, இவைகளுக்கு மட்டும் என்ன கொள்ளு புல்லு தேய்ப்பு சிறப்பு, நமக்கும் இது மாதிரி எல்லாம் செய்ய வேண்டும் என்று நம் எஜமானரிடம் நாம் சொல்ல வேண்டும் என்று முடிவு செய்தன. சற்று நேரத்திலேயே வேறொரு குதிரைப்படை அங்கே வந்தது. போர் உண்டாயின. பல குதிரைகளுக்கு குத்தும் வெட்டும் விழுந்தன. தலைக்கால்கள் முறிந்தன. இதை பார்த்த கழுதைகள், நமக்கு கொள்ளும் வேண்டாம் புல்லும் வேண்டாம், இந்த குத்தும் வெட்டும் வேண்டாம் என்று உடனே தமக்குள் முடிவு செய்து கொண்டன. நாம் எவ்வளவு இன்பங்களை எதிர்பார்க்கிறோமோ அவ்வளவு துன்பங்களும் ஏற்படும் என்பதை இந்த கதையின் மூலம் அறிய முடிகிறது. நன்றி, வணக்கம்.